அலை அலையாய் திரளும் கூட்டம். திரும்பும் இடமெல்லாம் ஐயப்பா என்ற சரண கோஷம். திறந்தது தத்துவமசியின் சன்னதி. மேற்கு தொடர்ச்சி மலையில் தனக்கென தனி ராஜ்யம் நடத்தி வரும் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கார்த்திகை மாத பூஜைக்காக சன்னிதானம் திறக்கப்பட்டு மண்டல பூஜைகள் தொடங்கின. குருசாமியின் கை ராசியில் மாலை அணிவித்து ஐயப்பனை மட்டுமே நினைத்து விரதமிருந்து கங்கை நதி போல் புண்ணியம் தரும் பம்பையில் குளித்து பார்த்தசாரதியின் மைந்தனை காண லட்சக்கணக்கில் குவியும் பக்தர்கள்.